அன்பார்ந்த நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் இரண்டாம் பாடலை பார்ப்போம். கிரியையீ நெறியை இலங்கிட வியம்பும் கிளர் தந்திரம் 74. அதாவது கிரியை நெறியாகிய சைவ சித்தாந்தத்தை விளக்கக்கூடிய சாஸ்திரம் 14, தோத்திரம் 14ஆக 28, 7 4 28, எட்டையும் இங்கே குறிப்பிடுகின்றார். அடுத்த வரி அரிய நல் உபாசனா நெறியதனை யறைந்திடும் மறை பொருள் 4. அதாவது உபாசனா மார்க்கமாகிய உபாசனா மார்க்கத்தை சொல்லக்கூடிய மறைகள், அதாவது வேதங்கள் 4 என்று குறிப்பிடுகின்றார். அடுத்தது உரியவர் சுத்த நெறியினை யுரைக்கும் உபநிடத ஸ்ருதி எண் 4. அதாவது சுத்த நெறியை சொல்லக்கூடிய உபனிஷத்துங்கள் 32, அதாவது ஸ்ரீருத்ரம் முதலான உபனிஷத்துக்கள் 32ம் சுத்த நெறியை கூறுகின்றன என்றும், அடுத்த வரியிலே தொம் தத் அசி என்ற பதத்தில் முதல்ல இருக்கிற தொம் கிரியை நெறியையும், அடுத்து வருகிற தற்பதம் உபாசனா நெறியையும், அதுக்கு அடுத்தது கேடில் சுத்தம் அசிபதம், அதாவது மூன்றாவதாக அசிப்பதம் சுத்த நெறியையும் சொல்லுகின்றது. ஆக தத்துவமசி என்ற மகா வாக்கியத்துக்குள்ளே மூன்று விதமான காண்டங்கள், ஒரு கிரியை காண்டம், உபாசனா காண்டம், சுத்த காண்டம் என்று மூன்றும் இருக்கிறது. அந்த மூன்று காண்டங்களும் மூன்று பதங்களாக சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதனை இங்கே ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். அடுத்த பாடலை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.